மூணாவது first round match Seruvaviduthi versus Vandanviduthi. இந்த மேட்ச் 4 ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே.
ஓவர்கள் மட்டுமே இனிவரும்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சந்தோஷ், நான் ஸ்ட்ரைக்கில் கிஷோர். ஃபர்ஸ்ட் பவர் பிளே உட்பட போத்தி. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி, அதை விட குயிக்காக பேட்டை எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
லெக் திசையில் அருமையாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து.
பர்ஃபெக்ட் டைமிங்கில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
முதல் பந்து 6 ரன்களை விட்டுக் கொடுத்துள்ளார் அந்த அணியின் பந்து வீச்சாளர்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு 6 சந்தோஷ். அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக தட்டிவிட்ட பந்து.
அங்கே ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க.
எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
நல்ல ஸ்டாப். ஃபீல்டர் குயிக்கராக போயிட்டாரு. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். இந்த பால் வரன்.
ஒரு ஓட்டங்கள்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த கிஷோர் இப்போ ஸ்ட்ரைக்கில். ஃபர்ஸ்ட் பாலே அங்கே இன்சைட் எட்ஜ் ஆகி போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை செல்லும் என்று நினைக்கிறேன்.
பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும்.
எஜ் ஷாட்.
மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கிஷோர். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் ஆட பார்த்தாரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது.
ரன் அவுட் வாய்ப்பு இல்லை இல்லை இல்லை.
அந்த எண்ணில் உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். சந்தோஷ் டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு ஃப்ளிக்குக்கு போயிருக்காரு. கேப்பில் தெளிவாக பிளேஸ் பண்ணியிருக்காரு.
ஒரு அற்புதமான ஒரு 4.
ஒரு பவுண்ட்ரி. கிஷோர் பேட்ல இருந்து வர இரண்டாவது பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்டால் கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுவார். இந்த இடத்துல போட்டால் கிஷோர் அங்கே ஃபீல்டர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
6 ஆகுமா?
ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி.
அற்புதமான ஒரு 4.
முதல் ஓவர்லேயே 3 பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு கிஷோர். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
ஓவர்.
முதல் ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், வாண்டன் விடுதி ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. நல்ல ஃபீல்டிங், நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
செகண்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
நேர்த்தியாக
பாண்டியோட செகண்ட் ஒன் இங்கே கிஷோர் லைனை தாண்டி அடிச்சிருக்காரான்னு பார்த்தா எஸ், தாண்டி போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 6.
ஃபர்ஸ்ட் ஓவரில் 3 பவுண்டரியை பதிவு பண்ணார்.
நேர்த்தியான ஒரு அடி.
இந்த ஓவரில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு கிஷோர். அவரோட தேர்ட் ஒன் லோ புல் டாஸாக முட்டி போட்டு அடிச்சிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு.
ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நேர்த்தியான ஒரு பிடி. Out out out.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் கிஷோர் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மாதவன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம். ஒரு ஓட்டங்களை பெறுகின்றன.
ஒரு ரன். அவரோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமே ஒரு 6.
அதோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி போய்.
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி லோ கேப்டா போட்டிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
2 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க வாண்டன் விடுதி. மூணாவது ஓவர் பட கண்ணன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவர் ஃபீல்டர் நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. தெளிவாக பால் கீழே வந்து பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கண்ணன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மகாராஜா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்து நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து கேட்சுக்கான வாய்ப்பு. ஆஹா, அருமையான கேட்ச்.
பேக் டு பேக் 2 விக்கெட் எடுக்கிறாரு கண்ணா.
நேர்த்தியாக
அவரோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்த்தா குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து.
ஃபோர்த் ஒன் இந்த முறை கட் பண்ணியிருக்காரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் ட்ரை பண்ணி பார்த்தாரு, தாண்டி போயிடுச்சு. ஒரு பவுண்ட்ரி.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
ஒரு ரன். லாஸ்ட் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் காலுக்கு பக்கத்துலலாம் போச்சு. இதுவும் பவுண்டரி போயிடுச்சு. இந்த ஓவரில் பிகைண்ட் ஸ்டம்பில் வர்ற இரண்டாவது பவுண்டரி. 3 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க வாண்டன் விடுதி. 4 ஓவருக்கு 43 போயிருக்கு. சாரி, 3 ஓவருக்கு 43 போயிருக்கு. நாலாவது ஓவர் போட
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
ஃபஸ்ட்டு பாலே அங்கே கீப்பரே போயிருக்காரு. மிஸ் பண்ணிட்டாங்க கேட்சை.
ஆஹா, கேட்ச் நழுவிடப்பட்டது. ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர். இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு இல்லை.
அந்த எண்ணில் அடிச்சிருக்காரு. அது மிஸ் ஃபீல்டில் அகைன் கண்டிப்பாக ஓடுவாங்க. 2 ரன்.
ஆஹா, இரண்டாவது ஓட்டங்களையும் பெறுகின்றனர்.
மூணாவது ரன்னு கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அந்த எண்ணில் ஆள் இல்லை. ஸோ அதன் காரணமாக அங்கே ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மூணாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு இருக்கா?
3 ரன்.
மூணு ஓட்டங்களை
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. ஒரு அன்இவனான இடம், அதனால தெளிவாக பிடிச்சிருக்காரு.
நேர்த்தியாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர். இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு இல்லை.
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா நல்ல டேக்கன் கீப்பர். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க வாண்டன் விடுதி. அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
ஒரு ரன்னுக்கான ட்ரையாக இருக்கும். நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி நடந்து போனார். அங்கே 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அடிக்கணும், இல்லைனா 2 ரன்னுக்கான சான்ஸாக இருக்கும். ஸ்டாப் ஆகிட்டாங்க ஒரு ரன்னோட. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
நேர்த்தியாக லைனை விட்டு வெளியே அடிக்க நினைத்தால் அது உள்ளே தான் இருக்கிறது.
கேட்சுக்கான சான்ஸ்ன்னு பார்த்தா நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
கேட்ச்.
முதல் 2 ஓவர் எக்ஸ்பென்சிவாக மாற்றினாங்க.
நேர்த்தியான ஒரு அடி, நேர்த்தியான ஒரு பிடி. 4 ஓவர் இத்துடன் நிறைவு பெறுகிறது.
அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்துருக்காங்க செர்வா விடுதி அப்படின்னு தான் சொல்லணும்.
4 ஓவர் முடிவு உடனடியாக களமிறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
4 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க வாண்டன் விடுதி. 49 டார்கெட் பண்ண செர்வா விடுதி.
அடுத்து
பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மாதவன்.
தனக்காக
First over first one. First பாலே எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
கண்டிப்பாக இது கிளியர் பண்ணோம்.
ஆறாகுமா?
அந்த வீட்டுக்கே போய் விழுந்திருக்கு.
ஆகும். மிகப்பெரிய ஆறு.
அந்த பக்கம் எப்படி சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி செர்வா விடுதியும் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
நான் சந்தித்த முதல் பந்தை ஆறே.
First ball.
அவளோட செகண்ட் ஒன் அகைன் ஒரு புல் டாஸ்.
சிறப்பான ஒரு அடி.
அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
இங்கே கேட்சுக்கா வாய்ப்பு இல்லை.
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி பிச் பண்ணி போட்டார். ஆனால் இங்கே மிகப்பெரிய 6.
சிறப்பான ஒரு இதுவும் ஆறு.
ஃபர்ஸ்ட் பால் எங்கே அடித்தாரோ அதே இடத்துக்கு அடிச்சிருக்காரு.
அடடா அடடா, என்ன அடி.
மூணாவது பாலையும் கண்ணா முதல் 3 பாலில் 14 கொண்டு வந்துட்டார். பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு full toss ball. Umpire no ball கொடுக்கலன்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட் கொடுத்துருக்காங்க. 2 சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறிபோகுது. ஸோ மேட்ச் பார்க்குறவங்க கமெண்டில் சொல்லுங்கள் நோ பாலா லீகல் டெலிவரி அப்படிங்கிறத.
நடுவர்கள்
அவரோட நெக்ஸ்ட் ஒன் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சிருக்காரு. போத்தி பால் செம்ம கைட்டாக போயிருக்கு.
சிறப்பான ஒரு அடி. கேட்சுக்கான வாய்ப்பு.
டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்த்தா போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஷாட்.
6 கொடுத்துருக்காங்க. ஸோ மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே கண்ணாவை போலவே போத்தி சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி ஒட்டம்பில் போட்டிருக்கு. குயிக்காக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓட்டாங்க. ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்கா 18க்கு 28.
மகாராஜாவின் முதல் பந்து.
ரெண்டாவது ஓவர் பட மகாராஜா. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த மாதிரி ஸ்கொயர் லெக்கில் பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அந்த செவுத்துல பட்டா ஐயோ ஐயோ பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபீல்டர் பாரு. உங்களோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டிருக்கு. அந்த எண்ணில் அடிச்சு பார்க்குறான்னு பார்த்தா இங்கே அடிச்சு பார்த்துருக்காங்க. அம்பேஸ் not out சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கட்டுக்கு போனார். குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மகாராஜா.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு,
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
சிறப்பான ஒரு அடி. அங்கே நான்குக்காக வாய்ப்பு,
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
4.
பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருதா?
சிறப்பான ஒரு பந்து வீச்சு தான் சொல்ல வேண்டும்.
ரிமைனிங் இருக்குன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
அது பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. கிளியர் பண்ணிருச்சு.
அதான் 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 அப்படியே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்குப்பா.
2 பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க இந்த ஓவரில் சிறுவா விடுதி.
என்ன அடி.
2 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட கிஷோர். ஃபர்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஒரு ரன் குயிக்கராக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், முதல் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் பவுண்ட்ரியான்னு பார்த்தா பாலை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
ஃபீல்டரால்
இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட்.
சிறப்பான ஒரு அடி. நான்குக்காக வாய்ப்பு. சிறப்பான ஒரு தடுப்பு பணி சொல்ல வேண்டும்.
2 ரன் குயிக்கராக ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மூன்றுக்கான சான்ஸ்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஸ்கூப் ஆட பார்த்தாரு. கைக்கே போயிருக்கு. கிஷோர் நல்ல டேக்கன்.
விக்கெட்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்க பார்த்துருக்காரு. அங்கே சிக்கி ஷாட் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பான அடி.
2 ட்ரை பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓட்டுக்கான சான்ஸ்.
எஸ், 2 ரன் குயிக்கராக ஓட்டாங்க. Last one more step out பண்ணி போய் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
சிறப்பான ஒரு அடி.
அங்கே ஃபீல்டரே இல்லை, பவுண்ட்ரி போயிடுச்சு.
நான்குக்காக வாய்ப்பு.
கேப்பில் தெளிவான பிளேஸில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
4.
3 ஓவருக்கு 47 அடிச்சிருக்காங்க சிறுவா விடுதி. இருக்க 6 பாலுக்கு 2 ரன் அடிக்கணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. இந்த பால் ஒயிடு போயிருக்கு. லாஸ்ட் பால் ஒயிடோட மேட்ச் டை ஆயிடுச்சு. 1 more to win behind the ஸ்டம்பில் அதை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு வின்னிங் ஷாட்டை.
வாய்ப்பா 4.
இந்த வின்னிங் ஷாட் பவுண்டரியோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு வின் பண்ணி போகிறாங்க சிறுவா விடுதி.
வெற்றி பெற்ற.